வென்ற நதி மீது படகாக.
நலவாழ்வு மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்த தனிநபரின் உணர்ச்சி, சமூக அறிவாற்றல் மற்றும் உடல் ஒருங்கிணைப்பை ஊக்குவிக்கும் நலமுறையை உடலியக்க நலமுறை என்கிறோம். இம்முறையை உருவாக்கியவர் மரியன் சேஸ். மனநல மருத்துவமனைகளில் நடனத்தை ஒரு நலமுறையாக பயன்படுத்தியதால் இவர் நடன நலமுறையின் தாய் என கருதப்படுகிறார். இந்நலமுறையின் நிலைகள்: தயாரிப்பு நிலை, அடைகாத்தல் நிலை, வெளிச்ச நிலை, மதிப்பீடு நிலை, ஒருங்கிணைப்பு நிலை. முதல் நிலையில் இயக்கத்திற்கான பாதுகாப்பு சூழல் உருவாக்கப்படுகிறது. இரண்டாம் நிலையில் வாடிக்கையாளர் தம் உணர்வுகளோடு இணைந்து இருக்க ஊக்குவிக்கப்படுகிறார். ஃப்ராய்டின் அணுகுமுறைப்படி மயக்கமடைந்த பாலியல் ஆசைகள், உணர்வுகள் பதங்கமாதல் அல்லது சப்ளிமேஷன் என்ற பாதுகாப்பு கவசத்தினால் அமுக்கப்பட்டு ஆழ்மனதில் தங்கியிருக்கின்றன. இவ்விதமான உணர்ச்சிகள் மற்றும் நினைவுகளை வாடிக்கையாளர் ஏற்றுக்கொள்ளப்படும் முறையில் தனது உடல் இயக்கத்தினால் வெளிப்படுத்துகிறார். மதிப்பீட்டு நிலையில் அவரது முன்னேற்றம் மதிப்பிடப்படுகிறது. கடைசி நிலையில் இயக்கத்தை வாழ்க்கையோடு ஒருங்கிணைக்க சிகிச்சையாளர் உதவுகிறார். இந்நலமுறையின் அணுகுமுறைகள் 5. சேஸ் அணுகுமுறை, ஃப்ராய்டின் அணுகுமுறை, வின்னிகாட்டின் அணுகுமுறை, ஒருங்கிணைந்த நடன நல அணுகுமுறை, கப்பல்லோ உள் மற்றும் ஊடாடும் மாதிரிகள். 1950களில் நடனம், நாடகம், யோகா, உடற்பயிற்சி போன்றவை தனிநபரின் குணப்படுத்தும் செயல்முறைக்கு வழிவகுக்கும் என அங்கீகரிக்கப்பட்டது. சேஸ் அணுகுமுறையின் 4 அடிப்படைகள்: உடல் செயல்பாட்டின் பயன்பாடு, தாள செயல்பாட்டின் பயன்பாடு, குறியீட்டு உருவகங்களின் பயன்பாடு, நலமுறை இயக்க உறவு. இந்த அணுகுமுறையின் சிறப்பம்சம் பிரதிபலிப்பு நுட்பம். இந்நலமுறையின் அடிப்படை கருத்துக்கள்: உடல் அணுகுமுறை, இயக்கவியல் விழிப்புணர்வு, இயக்கவியல் அனுதாபம், செய்யத் தொடங்குவது, தாளம், உருவகம், உணர்திறன். உடலியக்க நலமுறையில் முதலில் வாடிக்கையாளர் சிந்தனை, உணர்ச்சி, செயல்களைப் பற்றி சுய விழிப்புணர்வு பெற்று தானாகவே நகர்ந்து உணர்ச்சி மற்றும் அனுபவங்களை வெளிப்படுத்துகிறார். நடன இயக்க நலமுறை சமூக தொடர்பு, தனிநபர் வளர்ச்சிக்கு வழிகோலுகிறது. உடற்பயிற்சியின் இயக்க கல்வியில் மென்மையான இயக்கம் மூலம் பதற்றம் நீங்கி தளர்வு ஏற்படுவதால் மனப்பதட்டம், வலி குறைகிறது. குழு இயக்க சிகிச்சையின் போது தனிமை உணர்வு குறைந்து சமூக திறன்கள் வளர்கின்றன. சுவாச பயிற்சி மற்றும் தளர்வு நுட்பங்கள் மூலம் பதற்றம் குறைந்து ஆழ்ந்த தூக்கம், நல்வாழ்வு மேம்படுகிறது. நினைவாற்றலை அதிகரிக்க, மறதியை குறைக்க, மன அழுத்தத்தை குறைக்க, மனநோய், மனசிதைவு, மனசோர்வு போன்றவற்றிற்கு சிகிச்சையாக குழந்தைகளில் சமூகத்திறன் மேம்பட இந்த சிகிச்சை முறை உதவுகிறது. உடலியக்க நலமுறை செயல்பாட்டில் பிரதிபலிப்பு சிகிச்சையாளரின் அசைவுகளை நகலெடுப்பதாகும். பயணத்தின் போது பங்கேற்பாளர்கள் சிகிச்சையாளரின் தூண்டுதலின் பேரில் அறை முழுவதும் நகர்கிறார்கள். ஜாம் விழாவில் ஒரு வட்ட அமைப்பின் நடுவில் ஒருவர் சென்று இயக்கத்தை தொடங்குகிறார். அதை மற்ற அனைவரும் பின்பற்றுகிறார்கள். பின் அவர் தேர்ந்தெடுக்கும் இன்னொருவர் இயக்கத்தை தொடர்கிறார். அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. உறவை வளர்க்க, சமூக திறனை மேம்படுத்த இது உதவுகிறது. நாம் அனைவரும் பல உடலியக்க பயிற்சிகள் செய்கிறோம். அது நமக்கு சிகிச்சை அளிப்பதாக, தெரப்பியூட்டிக்காக இருந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு சிகிச்சை முறையாக, தெரப்பியாக செய்ததில்லை. ஒரு தெரபிஸ்ட் முன்னிலையில் அவருடைய வழிகாட்டுதல் படி ஒரு சிகிச்சை அமைப்பில், தெரப்பி செட்டப்பில் குழு இயக்க சிகிச்சை பெற நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. நம் வாழ்வை நல்வாழ்வாக, நலவாழ்வாக, நிறைவாழ்வாக வாழ்வோம். வாழ்த்துக்கள்.